நல்கியிருக்கிற தோழர்களுக்கு நெஞ்சமிகுந்த நன்றி. நோக்கவுரை நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன். ஒரு நோக்கவுரை கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுங்க, நான் சொல்றேன். ஐயா சொல்றேன். என்னோட பேர் அன்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி.
நோக்க உரை வழங்குவதற்காக பேரன்பு தோழமை கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகச்சிறந்த அறிவாளிகள், கவிஞர் பெருமக்கள், சமூகத்திற்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிற ஆளுமையில் இருந்திருக்கிற அரங்கத்தில் முதன்முறையாக நிகழ்ச்சியை தொகுக்கிற வாய்ப்பு, பெரும் மகிழ்ச்சியோடு இந்த அரங்கத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய அருமை நண்பர், என் நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற அருமை தோழர், என்னுடைய பக்கத்து ஊரை சேர்ந்த சிறுநூரை சேர்ந்த தோழர் சுரேஷ் என்கிற ஆசு, என்னுடைய மச்சான், என்னுடைய தங்கையை திருமணம் செய்திருக்கிற அன்பு தோழர் ஆசு அவர்கள் எழுதியிருக்கிற அதிகாரத்தின் முகம் என்கிற இந்த புத்தகத்தினுடைய நோக்கோரையாற்றுவதற்காக என்னை அழைத்தமைக்கு முதலில் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிகாரத்தின் முகங்கள் என்பது இப்போதெல்லாம் நாம் பார்க்கிற போது ஜனநாயகத்திற்கு எதிரான முகங்களாகவே இருக்கின்றன. அதிகாரத்தின் முகங்கள் கோர முகங்களாகவே இருக்கின்றன. அதிகாரத்தின் முகங்கள் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற, தாழ்த்தப்பட்டு கிடக்கிற, ஒடுக்கப்பட்டு கிடக்கிற, அதிகாரம் மறுக்கப்பட்டு கிடக்கிற மக்களிடத்தில் அவரவர்களுக்கு ஏற்ற வகையில் தன்னுடைய அணுகுமுறையை, தோரணையை ஜனநாயகத்திற்கு எதிரான வடிவத்திலேயே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அதிகாரத்தின் முகங்கள் வெவ்வேறு வடிவத்தில் வெளியிட்ட வெளி வெளிப்பட்டாலும் கூட அந்த அதிகாரத்தின் முகங்கள் எப்பொழுதுமே எளிய மக்களுக்கு எதிரான முகங்களாகவே இருந்து வருகின்றன. அந்த வழியில்தான் சமூகத்திற்காக தன்னை ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும், எளிய மக்களினுடைய குரலாக தன்னால் முயன்றவரை போராட வேண்டும், உழைக்க வேண்டும், எழுத வேண்டும், பேச வேண்டும் என்று கருதியிருக்கிற இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் தோழர் ஆசு அவர்கள் தன்னுடைய வலியை, தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய உணர்வுகளை பதிவு செய்திருக்கிறார். அதுதான் அதிகாரத்தின் முகங்களாக இன்றைக்கு நாம் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. அதிகாரம் எப்போதுமே நம்மை வீழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. அதிகாரம் எப்போதும் ஜனநாயகத்திற்கு எதிரான புறம் பேசக்கூடிய முகமாகவே இருக்கிறது. அதிகாரம் சர்வதிகாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதனை வீழ்த்துவதற்காகத்தான் அதிகாரத்தின் முகங்கள் என்கிற இந்த நூல் வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நூலை வெளியிடுவதற்கு வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் எல்லாம் ஏதோ எளிய குடும்பத்தில் பிறந்தார்கள், ஏதோ சாதாரணமானவர்கள், வெளிச்சத்தை அறியாதவர்கள், இவர்கள் வந்து வெளியிடக்கூடிய இந்த நூலா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிட முடியும் என்றெல்லாம் சிலர் எண்ணக்கூடும்.
மறைக்கப்பட்ட வரலாறு இந்த மண்ணில் மிக வேகமாய் வந்திருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். ஒடுக்கப்பட்டவனுடைய வரலாறு, அடக்கப்பட்டவனுடைய வரலாறு, அவருடைய கோபம் எல்லாம் எப்படி இந்த சமூகத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று இன்றைக்கு நம்மால் ஒப்புக்கொள்ள முடியும். சர்வதிகாரம் செய்கிற அதிகாரத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய சனாதன சக்திகளாக இருந்தாலும், சாதி வெறியர்களாக இருந்தாலும், எந்த வடிவத்தில் அதிகாரம் வந்தாலும் அந்த வடிவத்தில் வருகிற அதிகாரத்தை எதிர்த்து துணிந்து நிமிர்ந்து கைகளில் கரைபடையாமல் நேர்மையோடு நெஞ்சிரத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை பெற்ற எழுத்தாளர்கள், கவிஞர்கள் வந்திருக்கிற இந்த அரங்கத்தில் எனக்கு வாய்ப்பை தந்து என்னை பேச அழைத்தமைக்கு நன்றி சொல்லி, அடுத்த நிகழ்வாக நூல் வெளியீட்டு விழா. தோழர் ஆசு அவர்கள் எழுதியிருக்கிற அதிகாரத்தின் முகங்கள் என்கிற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த கவிதை நூலை தலைமையேற்று வெளியிடுவதற்கு வருகை தந்திருக்கின்ற ஐயா மகேந்திரன் அவர்கள் வெளியிட நூலை பெற்றுக்கொள்கிறார் பேராசிரியர் முனைவர் சுலைமான் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்பதற்காக அவர் உழைத்த உழைப்பு, அவர் பட்ட கடினம், எழுதுவதை விட ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கு எவ்வளவு சிரமம் இருக்கும் என்பதை கண்கூடாக பார்க்க முடிந்தது. ஆனாலும் எளிய குடும்பத்தில் பிறந்த, உழைக்கிற குடும்பத்தில் பிறந்த, சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்த தோழர் ஆசு அவர்களை யார் அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும் இதோ நாங்கள் இருக்கிறோம் என்கிற நம்பிக்கை தந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்களுக்கும் மிகச்சிறந்த அரசியல் ஆளுமையாக இருக்கிற நேர்மைக்கு சொந்தக்காரர் ஐயா சி மகேந்திரன் அவர்கள், தேசிய நிர்வாக குழு உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்திருக்கிற முதுபெரும் தலைவர்களில் ஒருவராக இருக்கிற ஐயா மகேந்திரன் நூலை வெளியிட இந்த சிறப்பு வாய்ந்த நூலை பேராசிரியர் முனைவர் சுலைமான் பெற்றுக் கொள்கிறார்.